S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான வளமான பெருங்கறவை திறன் கொண்ட ஜெர்சி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடு. இன்னைக்கு காலையில் ஒரு அழகான ஒரு காலக்கன்றுங்க. இது ஒரு ஜெர்சி மாடு, ஹெச்எஃப்ல ஒரு அழகான காலக்கன்றுங்க. நல்ல பெருங்கறவை திறன் கொண்ட மாடுங்க. ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். சுமார் இன்னைக்கு ஒரு அதிகாலையில் கண்ணு இன மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க. கன்று எந்த அளவுக்கு உயரத்தில் நல்ல நீளத்தில் இருக்குது பாருங்க. கன்றால் நடக்கவே முடியல. ஸோ அது நல்லா இன்னும் வந்து இந்த பால்லாம் குடித்து நல்லா திமிரு ஏறணும் கண்ணுக்குட்டி பொறுத்த அளவுக்கு. நல்ல ஒரு வளமான கன்றாக இருக்குங்க. ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெர்சி மாடில் இருபத்தி ரெண்டு லிட்டர் ரொம்ப அரிதான மாடுகளாக தான் விற்பனைக்கு வருங்க. நல்ல கலர் பேட்சோட இருக்குது, நல்ல முகலட்சணத்தோடு இருக்குது, பெருமடியமைப்போட நல்ல பாடி வெயிட்டோட இருக்குது. நாலு காம்புக்கான இடைவெளி எல்லாமே நல்லா இருக்குது. கண்ணு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பார்க்கறதுக்கு, நல்ல பெருங்கண்ணாகவும் இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த அளவில் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை கறந்தால் எண்பத்தி மூணாயிரம் சாதாரணமாக கொடுத்துட்டு போயிடலாம். அந்த அளவுக்கு நல்ல பெரும் கறவை திறன் கொண்ட சொ சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து மாட்டுக்கான கறவை திறனை கறந்து பார்த்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷனும் அவங்க கிட்ட அவைலபிள் தான். தாயும் கன்றும் சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நன்றி.